இல்லை, கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி அம்மு சுபியை கூப்பிட போகிறேன்னு சொல்லி சரணை கூப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போனால் எப்பவும் பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க. ஆல்மோஸ்ட்டு ஒன்றரை ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரல. சரி போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளை பரபரப்பாக வைக்கிறதே இவளோட வேலையாக போச்சு. ஃபோனையும் வீட்டில் வச்சுட்டு போயிருக்கு நாய். எல்லோரும் வந்துட்டுருக்காங்க, அவளை மட்டும் காணும். எங்கே போனா?
ஏன் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு காமி போட்டு இது பண்ணிட்டு ஃபோனை வீட்டில் வச்சு
ஒரு ஃபோன் பண்ணால் ஃபோனை வச்சுட்டு போயிருவியா வீட்டில்? லூஸு. என்னாச்சு, எதுக்கு லேட்டு?
அவங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் லேட்டாகுமா?
ஆமாம்,
ஒரு ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல, ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல.
ஃபோன் வீட்டில்.
வீட்டிலே வச்சுக்கோ ஃபோன், எதுக்கு உனக்கு?